Swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ் ஹில்ஃப வகுப்புகள் 1 முதல் 9ஆம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலர் இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். மேத்தமெட்டிக்ஸ், டச், பிரெஞ்சாசிஷ் மேலும் பல வகுப்புகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். ஆர்காவில் தீ விபத்து, 14 பேர் காயம், ஒருவர் கவலைக்கிடம். சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்ற தீ விபத்து சம்பவத்தில் 14 பேர் காயமடைந்துள்ளனர். கண்டோன் ஆர்காவின் ஸ்பிரைட்டன் பாக் பகுதியில் குறித்த தீ விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு காயமடைந்தவர்களில் ஒருவர் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெறுவதாக ஆர்காவ் கண்டோன் போலீசார் தெரிவிக்கின்றனர். துரிதகதியில் தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. படிக்கட்டுகளில் கடும் புகை மூட்டத்தால் குடியிருப்பு வாசிகளை வெளியேற்றுவது ஆரம்பத்தில் கடினமாக இருந்துள்ளது. இறுதியில் பாதிக்கப்பட்ட உயரமான கட்டிடத்தில் இருந்து 45 பேர் வெளியேற்றப்பட்டனர். 14 பேர் காயமடைந்தனர். ஒரு நபர் பலத்த காயங்களோடு ஹெலிகாப்டர் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். அறுவை சிகிச்சையின் போது காயமடையாத 31 பேர் அருகிலுள்ள உடற்பயிற்சி கூடத்தில் பராமரிக்கப்பட்டனர். தீயணைப்பு துறையினரால் தீ அணைக்கப்பட்டது. ஆனால் கடுமையான புகையால் கட்டிடத்துக்கு குறிப்பிடத்தக்க சேதம் ஏற்பட்டுள்ளது. முதற்கட்ட விசாரணையின் பிரகாரம் படிக்கட்டு நுழைவாயில் பகுதியில் தீ முதலில் ஏற்பட்டதாக கண்டறியப்பட்டுள்ளது. ஆர்காவ் கண்டோனல் காவல்துறையின் தீ அணைப்பு ஆய்வாளர்கள் தற்போது தீ விபத்துக்கான காரணத்தை தெளிவுபடுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் பிறந்த நாளை கொண்டாடிய பிரபல இந்திய நடிகை. பிரபல இந்திய நடிகை ஒருவர் தனது பிறந்த நாளை சுவிட்சர்லாந்தில் கொண்டாடிய நிலையில் அவரது மகனும் மருமகளும் பிறந்த நாள் நிகழ்ச்சியில் பங்கேற்கவில்லை. அந்த நடிகை நீது கபூர். அவர் பிரபல நடிகரான ரிஷி கபூரின் மனைவி ஆவார். தம்பதியருக்கு 2 பிள்ளைகள். அவர்களில் ஒருவரான ரித்திமா கபூருடன் தனது பிறந்த நாளை நீது கபூர் கொண்டாடிய நிலையில் அவரது மகனும் மருமகளும் பிறந்த நாள் விழாவில் பங்கேற்கவில்லை. நீது கபூரின் பிறந்த நாள் விழாவில் பங்கேற்காத அந்த மகன் பிரபல நடிகரான ரன்பீர் கபூர், அவரது மனைவி ஆலியா பாட். லூசர்னில் பெண்ணின் சடலம் கண்டுபிடிப்பு, கொலை என சந்தேகம். லூசர்ன் மாகாணத்தில் உள்ள சரசே பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரு பெண்ணின் சடலம் கண்டெடுக்கப்பட்டது. சூரிச் பல்கலைக்கழகத்தின் தடயவியல் மருத்துவக் கழகம் உடலை பரிசோதிக்கிறது. அதிகாரிகள் தற்போது இது ஒரு கொலை என சந்தேகம் வெளியிட்டனர். இறந்தவரின் கணவர் தளத்தில் கைதானார். எனினும் அவர் நிரபராதி என்று கருதப்படுகிறது. சரசே நகர அரசு வழக்கறிஞர் அலுவலகம் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது.
துர்காவ் கண்டோனில் வெகுவாக குறைந்துள்ள விவாகரத்துகள். கண்டோன் துர்காவில் விவாகரத்து எண்ணிக்கைகள் என்றுமில்லாத அளவு குறைவடைந்துள்ளதாக புதிய புள்ளி விவரம் ஒன்று வெளியாகியுள்ளது. மொத்த மக்கள் தொகையுடன் ஒப்பிடுகையில் கடந்த 34 ஆண்டுகளில் இருந்ததை விட கடந்த ஆண்டு துர்காவில் விவாகரத்து செய்யப்பட்ட திருமணங்கள் குறைவடைந்துள்ளன. அதே நேரம் மண்டலத்தின்படி புதிதாக இடம்பெற்ற திருமணங்களின் எண்ணிக்கையும் மிக குறைந்த நிலையை அடைந்துள்ளது. கண்டோன் புள்ளியியல் அலுவலகம் சமீபத்தில் வெளியிட்ட அறிக்கையின் பிரகாரம் 2023 துர்காவில் 1289 தம்பதிகள் திருமணம் செய்துள்ளனர். இது கடந்த ஆண்டை விட 85 ஜோடிகள் குறைவாகும். அதில் 1234 திருமணங்கள் ஒரு ஆணும் பெண்ணும் மற்றும் 28 ஒரே பாலின ஜோடிகளுக்கும் இடையே நடந்த திருமணமாகும். மேலும் 27 தம்பதிகள் தங்கள் பதிவு செய்யப்பட்ட கூட்டாண்மை திருமணமாக மாற்றப்பட்டது. திருமணங்கள் தவிர 485 விவாகரத்துகள் நடந்ததாகவும் புள்ளியியல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. துர்கா கண்டோனில் ஒரே பாலினத்தவர்களிடையே விவாகரத்துகள் ஏற்படவில்லை. இது மாத்திரமன்றி திருமணம் செய்து கொள்பவர்களின் வயது விகிதமும் அதிகரித்துக் கொண்டு செல்வதாக குறிப்பிட்ட கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. துர்கா கண்டோனில் சராசரியாக பெண்கள் 31 மற்றும் ஆண்கள் 33 வயது முதல் திருமணம் செய்து கொள்கின்றனர். 1970களின் முற்பகுதியில் பெண்கள் 24 வயதிலும் ஆண்கள் 25 வயதிலும் திருமணம் செய்து கொண்டார்கள் என்று புள்ளியியல் அலுவலகம் தெரிவிக்கிறது. காருக்குள் குளவி கொட்டியதால் விபத்தில் சிக்கிய இளைஞன். கண்டோன் சுக்கில் காருக்குள் குளவி கொட்டியதால் நிலை தடுமாறிய ஓட்டுநர் விபத்தில் சிக்கிய சம்பவம் ஒன்று பதிவானது. குறித்த சம்பவம் கடந்த சனியன்று A4 இடம்பெற்றுள்ளதாக சுக் கண்டோனல் போலீசார் அறிவித்துள்ளனர். இந்த சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருவதாவது, ருத்திஹாஃப் சந்தியில் 18 வயதுடைய சாரதி ஒருவர் தனது வாகனத்தின் கட்டுப்பாட்டை இழந்து பாதுகாப்பு சுவரில் மோதியுள்ளார். எனினும் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. இந்த விபத்தானது சனிக்கிழமை பிற்பகல் 2:15 அளவில் A4 நெடுஞ்சாலையில் இடம்பெற்றது. இளம் சாரதியின் அறிக்கையின்படி வாகனத்திற்குள் குளவி கொட்டியதால் கவனத்தை சிதறடித்ததால் விபத்து ஏற்பட்டதாக கூறினார். சம்பவ இடத்தில் 18 வயது இளைஞன் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். விபத்தில் சிக்கிய கார் மொத்தமாக சேதமடைந்துள்ளது. சட்டவிரோதமாக மின்சாரம் பெற்ற பெண்ணுக்கு நேர்ந்த கதி. சென்ட் காலன் கண்டோனில் திருட்டுத்தனமாக மின்சாரத்தை பயன்படுத்திய பெண் ஒருவர் போலீசாரிடம் சிக்கினார். சென்ட் காலன் மாகாணத்தை சேர்ந்த 53 வயது பெண் சட்டவிரோதமாக மின்சாரம் பெற்றுள்ளதாக சுவான்சிக் மெனோத்தன் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. 800 பிராங்குகளுக்கு மேல் செலுத்தப்படாத பில்களின் காரணமாக அவரது மின்சாரம் முன்னர் துண்டிக்கப்பட்டுள்ளது. எனினும் திருட்டுத்தனமாக மின்சாரத்தை பெறுவதற்காக அவரது அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்து அடுக்குமாடி கட்டிடத்தின் படிக்கட்டு வழியாக கேபிளை இழுத்து அதை அனைத்து குத்தகைதாரர்களும் பயன்படுத்தக்கூடிய பொதுவாக அணுகக்கூடிய சாக்கெட்டில் சொருகி மின்சாரத்தை பயன்படுத்தியுள்ளார். இது கையும் களவுமாக பிடிபட்டு இது தொடர்பாக வழக்கு ஒன்று நீதிமன்றில் இடம்பெற்று தற்போது தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. சென்காலன் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின்படி அந்த பெண் தனது சொந்த உபயோகத்திற்கென 2 வாரங்களுக்கு சட்டவிரோதமாக மின்சாரத்தை பெற்றுள்ளார். திருடப்பட்ட மின்சாரம் இரட்டை இலக்க தொகையாக இருக்கும் என போலீசார் மதிப்பிடுகின்றனர்.
சட்டத்துக்கு புறம்பாக தன்னை வளப்படுத்திக் கொள்ளும் நோக்கில் அவர் இதை செய்ததாக அரசு வழக்கறிஞர் அலுவலகம் தெரிவிக்கிறது. பெண்ணுக்கு 300 பிராங்குகள் அபராதம் வழங்கப்பட்டுள்ளது. இதை அவரால் செலுத்த முடியாவிட்டால் அல்லது விரும்பவில்லை என்றால் அதற்கு பதிலாக அவர் 3 நாட்கள் சிறைக்கு செல்ல வேண்டும் எனவும் தீர்ப்பு வழங்கப்பட்டது. அது மாத்திரமன்றி 53 வயதான குறித்த பெண் நடைமுறை செலவாக 550 பிராங்குகளையும் மேலதிகமாக செலுத்த வேண்டும் என தெரிவிக்கப்படுகிறது. எனினும் குறித்த பெண் இதற்கு எதிராக மேன்முறையீடு செய்யலாம் எனவும் கூறப்படுகிறது. சுவிஸ் ஆற்றில் மிதக்கும் மனித கழிவுகள் வெளியான எச்சரிக்கை. கண்டோன் வலாய்ஸை சுற்றியுள்ள ஏரியில் மனித மலங்கள் கண்டறியப்பட்டுள்ளதால் அதில் நீந்த வேண்டாம் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். புயலால் சேதமடைந்த வலாய்ஸ் கண்டோனில் உள்ள கழிவுநீர் ஆலைகளால் மாசு ஏற்பட வாய்ப்புள்ளதாக கடந்த வாரம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. கனமழையால் ரோன் ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. நிலைமையை நன்றாக மதிப்பிடும் வரை நீச்சல் அடிக்க வேண்டாம் என வலாய்ஸ் நுகர்வோர் விவகார சேவை எச்சரித்துள்ளது. ஆனால் மாசு இன்னும் பாரிய அளவில் பரவலடையவில்லை. இருப்பினும் கண்டோன் வார்ட் குறித்த நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை ஒவ்வொரு நாளும் பார்வையிட எங்களுடைய இணையதளமான swisstamil24.com அணுகுங்கள். வணக்கம்.